நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறார். அவர்கள தாவீது சொன்னது போல அவர் வார்த்தையில் சொன்னதை கரங்களிலே நிறைவேற்றி முடிக்கிறார். அவர் சொல்ல அவர் வார்த்தையாய் சொன்னதை கரங்களினால் நிறைவேற்றி முடிக்கிற தேவன். இந்த வருஷத்திலும் கூட ஆண்டவர் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் தீர்க்க தரிசனமாய் செயல்படலாம், அல்லது வாக்குத்தத்தமாய் செயல்படலாம், அல்லது இந்த வார்த்தை ஒன்றுமில்லாமல் போகலாம். அல்லேலூயா, ஆமென் சொல்ல. அதனால அதை புரிஞ்சுக்கங்க. கர்த்தருடைய வார்த்தை வரும் பொழுது அதை எவன் ஒருவன் விசுவாசித்து இது கர்த்தருடைய வார்த்தை என்று, இது எனக்கு கர்த்தர் பேசுகிற வார்த்தை என்று எடுத்துக் கொள்கிறானோ அவனுக்கு மாத்திரமே அந்த வார்த்தை கிரியை. அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த இடத்துல அவருடைய வார்த்தையை அனுப்பும் பொழுதும் அவர் சொல்ல அவர் ஒரு அற்புதம் செய்தார் அப்படின்னா அந்த அற்புதம் எப்படி நடந்தா வார்த்தையினால்தான் அற்புதம் செய்வார். வார்த்தையை சொல்லுவார், வார்த்தையை அனுப்புவார். ஆமென் சொல்ல. அந்த வார்த்தையை அனுப்புவதற்கு முன்பதாக ஒரு கேள்வியை கேட்பார், நீ என்னை விசுவாசிக்கிறாயா? ஆமென் சொல்ல. என்னை விசுவாசிக்கிறாயா அப்படின்னு கேள்வியை கேட்கும் பொழுது அவன் விசுவாசிக்கிறேன்னு சொன்னா வார்த்தை அனுப்புவார். இல்லைன்னா அந்த வார்த்தை என்ன பண்ணிடும்? தரையில் விழுந்துடும். அல்லேலூயா. வசனம் சொல்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால அநேக இடங்கள்ல அற்புதம் செய்ய முடியல. அநேக இடங்கள்ல ஜனத்துடைய இருதயத்தின் கடினத்தின் நிமித்தமா. ஏன்னா இயேசு கிறிஸ்து அவருக்கு பார்க்கிறோம், தேவ அற்புத அடையாளங்களை செய்த மிக மிகப்பெரிய தீர்க்கதரிசி கடவுள் நம்ம பார்க்கிறோம். ஆனா அவங்களே ஒரு சில இடத்துல அற்புதங்களை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு வசனம் எழுதி வச்சிருக்காங்க. அவன் சொல்ல அப்போ வார்த்தை அவருடையது, ஆனால் அந்த அந்த வார்த்தை அற்புதங்களை செயல்படுத்துவதும் செயல்படுத்தாததும் நம்முடைய கரங்களில் இருக்கு. நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த வார்த்தையை நம்ம எப்படி ரிசீவ் பண்றோம், அந்த வார்த்தையை நம்ம எப்படி பெற்றுக் கொள்கிறோம், அந்த வார்த்தை எந்த இருப்போடு கூட நாம் பெற்றுக் கொள்கிறோம் என்பதில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில உயிர் பெற்று எழும். அவன் சொன்ன ஒன்றும் இல்லாமல் உருவாக்குகிற தேவன். ஆதியில் ஆண்டவர் வானத்தை உண்டு படைத்தார், வார்த்தையினால எல்லாமே உண்டாகிறார். அவன் சொல்ல ஊரும் பிராணிகள் உண்டாக கடவுள்னா எல்லாம் உண்டாச்சு, மரங்கள் உண்டாக கடவுள்னா எல்லாம் உண்டாச்சு, வெளிச்சம் உண்டாக கடவுள்னா வெளிச்சம் உண்டாச்சு. அல்லேலூயா. எல்லா வார்த்தையினால உண்டாகுது. அவன் சொல்ல இன்றைக்கு இந்த வார்த்தைக்கு நீங்கள் முக்கியத்துவத்தை கொடுக்கும்படியா, இந்த வார்த்தையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் அடுத்த வருஷம், அது இந்த வருஷம் கடைசி நாள் வரும் பொழுது இந்த வார்த்தை என் வாழ்க்கையில நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் சாட்சி சொல்லத்தக்கதாய் உங்கள் விசுவாசம் பெருகும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவன் சொன்ன நல்லா கவனிங்க, இந்த வார்த்தையை நீங்க எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். இந்த வார்த்தையை எதற்காக வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம்.
சூழ்நிலை வேற வேற இருக்கலாம், சிச்சுவேஷன்ஸ் வேற வேற இருக்கலாம், நடக்கிற சம்பவங்கள் வேற வேற இருக்கலாம். அப்படின்னு சொல்ல, ஒருத்தவங்களுக்கு பண தேவையா இருக்கலாம், உங்களுக்கு கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு வியாதியை சுகத்தை தேடி கொண்டு இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துல கர்த்தருடைய சமூகத்தில் எனக்கு ஒரு அற்புதமும், ஏதோ ஒரு நேரத்தில் என்னுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய அடையாளத்தை நான் காண வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அந்த விசுவாசத்தோடு இருக்கிறீர்கள் சொன்னால், நீங்கள் எந்த காரியத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்துல கர்த்தருடைய அதிசயம் விளங்கும்படியே கர்த்தரை அவர் செயல்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் நல்லவர். வாசிங்க வசனத்தை வாசிங்க.
நீ எகிப்து தேசத்திலிருந்து
ஆ, நடந்தது போலவே உன்னை அது அந்த வசனத்தை வாசிங்க.
உன்னை அதிசயங்களை
ம் வனவாசமாயிருக்கிற
உம்முடைய ஜனத்தை
உம்முடைய ஜனத்தை மேய்த்தருளும் மூன்று நாட்களில் மேய்ந்தது போலவே மேய்வார்களாக. நீ எகிப்து தேசத்திற்கு புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
புற ஜாதிகள் கண்டு
புற ஜாதிகள் கண்டு தங்களுடைய எல்லா பராக்கிரமங்களையும் குறித்து வெட்கப்படுவார்கள், கையை வாயிலே வைத்துக் கொள்வார்கள், அவருடைய காதுகள் செவிடாய் போகும், பாம்பை போல மண்ணை கக்குவார்கள், பூமியின் ஊர்வனவற்றை போல தங்கள் மறைவிடங்களில் இருந்து நடுநடுங்கி புறப்படுவார்கள். நமது தேவனாகிய கர்த்தருக்கு திகிலோடே சேர்ந்து உனக்கு பயப்படுவார்கள்.
திகிலும்
அல்லேலூயா. இங்கு ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலே நீ பார்த்தது போலவே என்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை நான் காணப்படுவேன் என்று சொல்லி ஆண்டவர் இங்கு வாக்குரைக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராகிய தேவனுக்கு ஒரு நாமம் இருக்கிறது. ஆமென் சொல்ல. ஏசாயா ஒன்பது ஆறு நம்ம கேரள போனவங்களுக்கு தெரியும். சொல்லுங்க பாப்போம், அவருடைய நாமம் அதிசயமானவர். அல்லேலூயா. அவருடைய நாமம் என்ன நாமமா? அவருடைய பேர்ல ஒரு பேர் அதிசயமானவர். அவங்க சொல்ல இது தீர்க்கதரிசியா ஏசாயா எழுதி வைக்கிறாரு. ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு. எடுத்து வாசிங்க ராஜாக்கள், நியாயாதிபதிகள், நியாயாதிபதிகள் பதிமூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன?
உம் என் நாமம் என்னவென்று நீ கேட்க வேண்டியது என்ன?
அது அதிசயம் என்றார்.
அது அதிசயம் என்றார். அல்லேலூயா.
நல்லா கவனிங்க, அவருடைய பேரே அதிசயமா. இல்லையா? ஆமென் சொல்லுங்க. அவருடைய பேரே அதிசயம். இப்ப நமக்கெல்லாம் ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆண்டவரை கேட்கும் பொழுது அவர் தன்னை இப்படிதான் வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரே உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, என் பேர் ஏன்ப்பா கேட்கிற, அது அதிசயம் அப்படிங்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அதுதான் ஏசாயா தீர்க்கதரிசி இப்படியே எழுதுகிறார், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மீது இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர். அப்ப நல்லா புரிஞ்சுங்க, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய நாமம் அதிசயமானவர். அதிசயமானவர் சொல்லும் பொழுது there is a characteristic, ஒரு கேரக்டர் அந்த இடத்துல நீங்க பார்க்க முடியும் இல்லையா? அவருடைய பல பரிணாமங்களில் ஒரு பரிணாமம், ஒரு வளர்ச்சி என்னன்னா அவர் அதிசயமானவர் இல்லையா? இன்னொரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, எடுத்து வாசிக்க எரேமியா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்க.
ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ தேவரீர் உம்முடைய மகா பலத்தினாலும்.
ம் எரேமியா முப்பத்தி ரெண்டு பதினேழு.
ஆமாம்.
ஆமா.
ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ தேவரீர் உம்முடைய மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய புயத்தினாலும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர்.
ம் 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 ம்
உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் அதிசயமான காரியம் ஒன்றுமே.
உம்மாலே செய்யக்கூடாது அதிசயமான காரியம் எரேமியா சொல்றாரு. உம்மாலே செய்யக்கூடாது அப்படின்னா நோ எக்ஸ்பெக்ஷனல் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எதுவுமே அவரால் செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அவரால் முடியாது அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. இயற்கைக்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் நம் தேவனாகிய கர்த்தரால செய்ய முடியும். எக்ஸப்ஷனல், அவருக்கு எக்ஸப்ஷனலே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இதை தவிர்த்து இதை விட்டுட்டு மற்றதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு அவர் என்ன பண்ண மாட்டாரு, செய்தவர் அல்ல. அவரால் செய்ய முடியாத எந்த ஒரு அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அதான் யோபு எழுதுறாரு. எடுத்து வாசிங்க, ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிங்க. யோபு ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அல்லேலூயா. அதே ஒன்பதாவது அதிகாரத்துல பத்தாவது வசனம் திரும்ப இன்னொரு சொல்வாரு, அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். அதாவது அவரால் செய்ய முடியாத காரியம் வந்து இல்ல. There is no exception. ரெண்டாவது எண்ணி முடியாத, there is no count. அதாவது கவுண்ட்லெஸ். அவர் அவருக்கு அவரால் என்ன பண்ண முடியும்? என்ன அவரால் எவ்வளவு செய்ய முடியும், எவ்வளவு செய்ய முடியும், எதுவும் செய்ய முடியும். இல்லையா?
ஆமென் சொல்லுங்களேன். எதையும் செய்ய முடியும், எவ்வளவு அற்புதமே செய்ய முடியும். இப்போ நீங்க நினைக்கலாம், நம்மளாம் என்ன பண்ணுவோம், நம்முடைய மூளைக்கு ஏற்றாற் போல ஒரு சில லிமிட் வச்சிருப்போம். இதை மட்டும்தான். ஏன்னா நம்ம படிச்சது நம்ம வளர்ந்ததெல்லாம் எப்படி, ஒரு டாக்டர் கிட்ட போனோம்னா டாக்டர் இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் மைண்ட் செட் இருக்கும். இதுக்கு மேல போயிட்டா கடவுள் பார்த்து பார்ப்பேன், எங்களால ஒண்ணு முடியல அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி மனுஷனுடைய அறிவுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கும். அந்த லிமிட்டுக்குள்ள வாழ்க்கைய பாக்குறதுனால நம்முடைய விசுவாசம் குறைந்து போகுது. ஒவ்வொரு மனுஷனும் ஆண்டவர் எப்படி பாக்குறாங்க தெரியுங்களா? எந்த மாதிரி நான் ஆண்டவரை பாக்குறேன், என்னால எது முடியுதோ அதுதான் ஆண்டவரால முடியும் நான் நினைக்கிறேன். என்னால எது செய்ய முடியாதோ அதை கடவுளாலே செய்ய முடியாத நான் விசுவாசிக்கிறேன். அதனாலதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் வாழ்க்கையில என்ன பண்ண முடியல, ஆண்டவரால செய்ய முடியல. என்னுடைய லிமிட்ல, என்னுடைய லிமிடேஷன்ல நான் கடவுளை சுருக்குகிறபடினால, என்னுடைய லிமிடேஷன்ல ஆண்டவரை கொண்டு வந்து நிறுத்துகிறபடினால அவரால தாராளமாக செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள ஆண்டவர் என்ன பண்ற கொண்டு வந்து நிறுத்து. அப்ப இன்றைக்கு அந்த பிளாக்கை நீங்க உடைக்கணும். ஆமென் சொல்லுங்க. இன்றைக்கு ஒரு பிளாக்க நீங்க உடைக்கிறீங்க. ஆமென் சொல்லுங்க. என்னவென்று சொன்னால், கர்த்தரால எதையும் செய்ய முடியும். உங்கள் மூளைக்கு அப்பாற்பட்டு, உங்கள் சிந்தைக்கு அப்பாற்பட்டு, உங்கள் நினைவுகளுக்கு அப்பாற்பட்டு, இது முடியவே முடியாது மெடிக்கல் சொல்றாங்களா, அதையும் ஆண்டவரால பண்ண முடியும், செய்ய முடியும். மெடிக்கல் இது முடியவே முடியாதுப்பா, இது சான்ஸ் வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒருத்தன் சொல்றானா, அதையும் ஆண்டவரால செய்ய முடியும். இல்லையா? வாழ்க்கையில் நடப்பதற்கு துளி கூட வாய்ப்பே இல்லை அப்படின்னு யாரும் சொல்றாங்களா? சூழ்நிலை எங்கேயோ போயிடுச்சு, கையமே போயிடுச்சு, இதற்கு முடியும், என்ன செய்ய முடியும் யாராவது சொல்றாங்களா? அப்பயும் ஆண்டவரால் செய்ய முடியும். எப்படி செய்ய முடியும்? எந்த முடிவில்லாத காரியங்கள், கவுண்ட்லெஸ் நம்பர் அப்படின்னு சொல்ல, எண்ணிக்கைக்கு அடங்காத அற்புதங்களை முடிஞ்சிடுச்சு சொன்னால் ஆண்டவரால் செய்ய முடியும். வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு சொன்னாலும் அந்த கடைசி நேரத்தில் ஆண்டவரால் அற்புதம் செய்ய முடியும். ஆமென் சொல்ல. இந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் இந்த வருஷத்துல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்கிற அற்புதங்களை உங்களால் பார்க்க முடியும். எத்தனை பேர் விசுவாசம்? ஹல்லேலூயா. ஆமென் சொல்ல.